ஹாய், என் பேர் காயத்ரி. இது யூடியூப்பில் என்னோட முதல் வீடியோ. என்னோட TTC ஜேர்னியை பற்றி தான் இதில் பகிர்ந்துக்க போகிறேன். டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லணும்னு நினச்சிக்கிறேன். நான் doctor கிடையாது. என்னோட சொந்த அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறேன். வீடியோவை ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம். Smile is the curve that makes all straight. Okay, போகலாமா வீடியோக்குள்ளே? எனக்கு June ninth two thousand nineteen அப்போது மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ஒன் மந்த் நார்மலாக போயிட்டே இருந்தது. அது தமிழில் என்ன மாதம் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா வைகாசி வைகாசி கடைசியில் மேரேஜ் ஆச்சு. அப்புறம் ஆனி ஆடி, தென் ஆடி மாதம் ஆகும்போது ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் நமக்கு ஒரு பீரியட்ஸ் தள்ளி போன மாதிரி இருந்தது. ஸோ ஒரு டவுட் இருந்துச்சு எனக்கும். நானும் ஓகேன்னு ஒரு யூபிடி டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். But negative. Okay அப்படின்ட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிளினிக்கு போனோம். அன்னைக்கு என்னென்னா ஆடி பெருக்கு. நாங்கள் அப்படி ஆடி பெருக்குக்கு தாலி கோர்த்து போட்டுட்டு அன்னைக்கு போ போய் போயிட்டோம் டாக்டர்கிட்ட. doctor அப்போ என்ன பண்ணாங்கன்னா நார்மலாக செக் பண்ணி பார்த்துட்டு என்னை பார்த்தோன்னே மேபி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்குமோ, ஒரு வேளை வெயிட் கூடுதலாக இருக்குமோ அப்படி தோணுச்சு. ஏன்னா என்னோடய நார்மல் வெயிட்டோட எனக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூடி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் என்னோடய பிஎம்ஐயோட. ஸோ doctor சொன்னாங்க ஒரு தைராய்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், மேபி பீரியட் தள்ளி போயிருக்கலாம், அதனால் ஒரு தைராய்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு தைராய்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு கொடுத்துட்டு அப்படியே யூபிடி டெஸ்ட் போட்டு பார்த்தா நெகட்டிவ் தான் வந்தது. இப்போ doctor சொன்னாங்க இன்னும் ஒரு டென் டேஸ் வேணால் வெயிட் பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு வந்து நீங்கள் தைராய் நான் தைராய்டு டெஸ்ட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அப்போ என் ஹஸ்பண்டும் ஓகேன்னு போயிட்டோம். என் ஹஸ்பண்ட் அப்போ வந்து லீவுக்கு வந்தாங்க, சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்க சென்னை போயிட்டாங்க. அப்போ நான் மட்டும்தான் இருந்தேன். நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்ட்டு நாங்கள் போயிட்டோம். நெக்ஸ்ட் டே போய் கலெக்ட் பண்ண போனப்போ தைராய்டு நெகட்டிவ் தான் வந்துச்சு. ஸோ என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு doctor மேபி இந்த மாதிரி புதுசாக மேரேஜ் ஆனவங்களுக்கு ஒரு ஒன் ஒரு டென் டேஸ் அப்படி மிஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஸோ நீங்கள் ஒன்றும் இதை பற்றி பாதர் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் நார்மலாக வந்துட்டோம். சரி ஓகே இல்லை போல் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இது ஆடி மாதத்தில் போய் conceive ஆயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி.
அதை பற்றிலாம் நம்ம கவலையே படக்கூடாதுங்க. எப்போவுமே யார் என்ன நினை சொல்கிறாங்கன்னு நினச்சி நம்ம கவலைப்பே படக்கூடாது. நமக்கு என்ன தோணுதோ எப்போவுமே ஆப்டிமிஸ்டாக பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு கடந்தே போயிட்டே இருக்கணுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நினச்சி நம்ம ஃபீல் பண்ணால் நம்ம எப்போவுமே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர நம்ம அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. இந்த TTC ஜேர்னியில் முக்கியமான நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எப்போவுமே பாசிட்டிவாக தான் இருக்கணும். நம்ம நமக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் ஆக தான் செய்யும். ஆனால் நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படாமல் பாசிட்டிவாக கடந்து போய்கிட்டே இருக்கணுங்க. நெக்ஸ்ட் அப்புறமா என்ன நினச்சோம், அப்படியே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போயிடுச்சு. அங்கே ஒரு வீடு சென்னையிலேயே என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு வீடு வீடு பார்த்துட்டாங்க. நாங்கள் செப்டம்பரில் மூவ் ஆகி எங்களோட வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே வீட்டுக்கு போனோடனே அதை பற்றியே நாங்கள் மறந்துட்டோம். சரி அதுவாக கிடைக்கிறப்போ கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டோம். நாங்களும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்படியே போயிடுச்சு, சிக்ஸ் செவன் மந்த்ஸ் போயிடுச்சு. அப்படியே ஒன் இயர் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒன் இயர் முடிஞ்சும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒரு கால் வருது. காலை எங்களோட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், எங்களுக்கு அப்புறமா மேரேஜ் ஆனவங்க ஒருத்தங்களுக்கு conceive ஆயிருக்காங்க அவங்க அப்படின்னு ஒரு கால். அப்போது அந்த காலில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கால் பண்ணவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இந்த மாதிரி, சரி உங்களுக்கும் மேரேஜ் ஆகி ஒன் இயர்ஸ் ஆயி ஒன் இயர் ஆயிடுச்சு, இன்னும் எதுவுமே இல்லை, ஸோ ஒரு doctor போய் செக் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்கள் ஒரு doctor சஜஸ்ட் பண்ணுறோமே அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அப்புறமா அப்போ தான் ஐயோ ஆமால நம்ம இன்னும் conceive ஆகலை அப்படிங்கிற ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு எங்களுக்கு. நம்ம நம்ம நார்மலாக இருந்தாலுமே எப்போவுமே இந்த மாதிரி விஷயத்துல பக்கத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்களே எப்போவுமே இந்த மாதிரி பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப் அப்போ என்ன பண்ணேன், நான் பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்கூலில் வேலைக்கு வர போயிட்டு இருந்தேன். வீட்டிலேயே ஒன் இயர் இருந்து ரொம்ப போர் அடிக்கி சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இப்போ தான் போய்ப்பேன். அப்போது ஒரு டூ ஒரு ஒன் மந்த் போனப்போவே இந்த மாதிரி தெரிஞ்சோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே என் கூட வேலை பார்க்குற டீச்சர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு கூட ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்தது, பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் எங்கே நாங்கள் இருந்தது வந்து ambattur ஓட்டியில் இருந்தோம். ஸோ ஒரு பக்கத்துலேயே ஒரு டாக்டரை சஜஸ்ட் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் போங்க, நான் போனேன், என்ன எங்களுக்கு சரியாயிடுச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் சொன்னாங்க, உங்களுக்கு என்ன ஏஜ் ரொம்ப ஆகலை, மேரேஜ் ஆகி என்ன ஒன் இயர் ஆகுது அதுக்குள்ளே அப்படின்னோடனே. ஆனால் ஊர்லலாம் அந்த மாதிரி விட மாட்டாங்க இல்லையா. ஸோ நான் அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்கிறேன். சாயங்காலம் ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி சொன்னாங்க ஒரு டீச்சர், என் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க சொன்னாங்க, கலீக் சொன்னாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த மாதிரி சரி ஓகே போகலான்ட்டு ஈவினிங் ஒரு அந்த வீக்லேயே ஒரு ஈவினிங் போல் doctor கிட்ட அந்த doctor கிட்ட போகிறோம் நாங்கள். அப்போது அந்த doctor நார்மலாக செக் பண்ணிட்டு ஓகே உங்களுக்கு என்ன ஏஜ் அந்த மாதிரி கேட்டாங்க. ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க அந்த மாதிரி கேட்டாங்க. அப்புறமா அந்த மாதிரி சாஃப்ட்வேரு அப்படி சொன்னோடனே அவங்க மேபி நீங்கள் உட்காந்தே ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, அதனால கூட இதாகிருக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகலாம், அப்படின்னாலுமே உங்களுக்கு ஏஜ்லாம் ரொம்ப ஆகலை, நீங்கள் ஏன் இந்த மாதிரி நார்மலாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதை பற்றி ரொம்ப பாதர் பண்ணிக்காமல் நார்மலாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு folic acid டேப்லெட், ஆமாம் கண்டிப்பாக இதை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன் இந்த வீடியோ போடும்போதே. folic acid வந்து நம்ம வந்து என்ன நினச்சிக்கிறோன்னா அதோட ஒரு நாலேஜே நமக்கு இல்லை. ஃபோலிக் டேப்லெட் பற்றி ஒரு நாலேஜே நம்ம இந்தியாவிலலாம் மேக்ஸிமம் ஃபோலிக் பற்றி நமக்கு ஒரு நாலேஜே இல்லை. ஃபாரின்லலாம் இப்போ மேரேஜ் ஆக போகிறதுனா ஃபஸ்ட்டு அவங்க எடுத்துக்கிறது ஃபோலிக் கண்டிப்பாக எடுத்துக்கிறாங்களா, இல்லை நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ண போகிறோம், குழந்தைங்களுக்காக பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்க ஒன் மந்த்தோ டூ மந்த்ஸ் பிஃபோரோ அவங்க ஃபோ ஃபோலிக் எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க, ஃபோலிக் டேப்லெட். ஆனால் நமக்கு நம்ம நார்மலாகவே இந்த மாதிரி ஒரு எஜுகேஷனோ அதை பற்றி அவேர்னஸோ நமக்கு யாருக்குமே கிடையாது. ஸோ doctor கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்ததே எங்களுக்கு folic acid டேப்லெட் தான். ஸோ நார்மலாக இதை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே என்ன சொன்னாங்கன்னா ஒரு டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்தாங்க. மேபி இந்த தைராய்டு, நான் சொன்னேன் தைராய்டு ஏற்கனவே எடுத்துருக்கோன்னு சொன்னோடனே, இல்லைம்மா தைராய்டு வந்து நீங்கள் வந்து ஒரு six seven months one year before எடுத்திருப்பீங்க, ஆனால் ஒரு six months every six months நீங்கள் தைராய்டு வந்து செக் பண்ணிக்கணும், ஏன்னா அது டிஃபர் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த folic acid டேப்லெட்டும் அந்த மாதிரி டெஸ்டஸும் கொஞ்சம் எழுதி கொடுத்தாங்க. என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் டெஸ்ட் எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்கம்மா, அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னன்னு பார்த்துக்கலாம், ஏதாவது ப்ராப்ளம்னா பார்த்துக்கலாம், மேக்ஸிமம் ப்ராப்ளம் இருக்காது உங்கள் ஏஜ்க்கு, ஒரு டெஸ்ட்டே எடுத்துக்கோங்க நீங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த டேப்லெட் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன் நான், folic acid டேப்லெட் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க இல்லையா, ஸோ அந்த டெஸ்ட் ரிசல்ட்டும் வாங்க போனோம். டெஸ்ட்டில் நார்மல், என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கவுண்ட்ஸ் கரெக்டாக இருந்தது. அதே மாதிரி மொட்டிலிட்டி அது எப்படி ஸ்பீட் எவ்வளோ இருக்குது அந்த மாதிரி பார்க்குறாங்க. அது வந்து மேபி அது ஒவ்வொரு டைம் கூட கொஞ்சம் கம்மி இதாகும்னு சொன்னாங்க. அதுவும் ஓகேவாக தான் இருக்குது. நீங்கள் நல்லா சத்தாக சாப்பிடுங்க, மேபி உங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால கூட இது கொஞ்சம் தள்ளி போக சான்சஸ் இருக்குது, அதனால் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஓகே doctor அப்படி சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். டெஸ்ட் எல்லாம் ஓகேவாயிடுச்சு. ஆ அதுக்கப்புறம் முன்னாடி ovulation பற்றி சொல்லணும். நம்ம ஒரு டென் டேஸ் பீரியட்ஸ் ஆகி டென் டேஸ்க்கு அப்புறம் வாங்க ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொன்னாங்க. எனக்கு ovulation ஆகுதா இல்லையாங்கிறத செக் பண்ணி, ovulation னா என்னங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ovulation வந்து டெஸ்ட் எடுக்கணும், ஒரு டென் டேஸ்லேருந்து வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் பீரியட்ஸ் கழிஞ்சு ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா ovulation டெஸ்ட் எடுக்க ஸ்கேன் பண்ணதுக்காக போயிட்டேன். ovulation ஆகுது, ovulation டெஸ்ட் எடுக்கையில் சாரி ovulation ஸ்கேன் பண்ணுறதுக்காக ஆகுதான்னு ஸ்கேன் பண்ணுறதுக்காக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை எனக்கு ஸ்கேன் பண்ணாங்க. அதாவது இந்த ஃபோலிக் இது எழுதி கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு தடவை டெஸ்ட் பண்ணாங்க எனக்கு. ஏன்னா யூட்ரஸ்லாம் நார்மலாக இருக்கா என்ன, ஏதாவது பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது கட்டி ஏதாவது இருக்கா, நீர் கட்டி ஏதாவது இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அது எதுவுமே இல்லை, நார்மல். ஸோ அதுக்குனால ovulation ஆகுதான்னு பார்க்குறதுக்காக ஃபோர்டீன் டேஸ்லேயும் டெஸ்ட் பண்ண வர சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நான் ovulation உக்கு அடுத்த வீடியோவில் போனேன். என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி TTC ஜேர்னியில் இருக்காங்க, குழந்தை இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு நிஜமாக என்னோடய வீடியோ ஒரு பாசிட்டிவ் வைப்பை தரும். Thank you. எல்லோரும் என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.